ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது NSBC Tamil YouTube channel. நான் உங்கள் நேமத் முகமது. இன்று ஜூன் மாதம் 3ஆம் தேதி முத்தமிழறிஞர், முன்னாள் முதலமைச்சர், தமிழ்நாட்டின் நவயுக சிற்பி கலைஞர் மு. கருணாநிதி அவர்களுடைய 101வது பிறந்த தினத்தை இந்த தமிழ்நாடு கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த நன்னாளில் நாளை வெளிவர இருக்கும் இந்திய பாராளுமன்றத்திற்கான தேர்தல் முடிவுகள் இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக அமைந்து இந்த ஆட்சி மாற்றம் ஏற்படும், இந்தியா கூட்டணி தலைமையிலான ஒரு புதிய அரசாங்கம் அமையும் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். இப்பொழுது தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கும் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி 40 தொகுதியில் வெற்றி பெற்று திமுக முன்னாள் தலைவர் கலைஞர் அவர்களுடைய 101வது பிறந்த தின பரிசாக திமுகவுக்கு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறேன். இது நாளை நடக்கும் என்ற நம்பிக்கையோடு எல்லாரையும் போல நானும் காத்திருக்கிறேன். சரிப்பா, நீ தானே 6 தொகுதியில் அதிமுக வெற்றி பெறப் போகுது, குறைந்த வாக்கு வித்தியாசம்னு சொன்ன அப்படின்ட்டு கேட்கலாம். அது என்னுடைய சொந்த கருத்து அல்ல. Newtimes தேர்தல் சிறப்பிதழுக்காக அதன் ஆசிரியர் செய்த ஆய்வு முடிவுகள் மூலம் தெரிய வந்த தரவுகள் தான் அவை. அது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான மார்ஜினில் இருக்கிறதுனால அது மாறக்கூடும், மாற வேண்டும் என்று விரும்புகிறேன். அதே நேரத்தில் ஒன்று விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன் என்னன்னாக்கா, அதிமுக காப்பாற்றப்பட வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் சமநிலை எப்போதும் இப்போது போல இருக்க வேண்டும் என்றால் அதிமுக என்ற கட்சி காணாமல் போய்விடக்கூடாது, அது நிச்சயமாக காப்பாற்றப்பட வேண்டும். பாரதிய ஜனதா என்ற பாசிச கட்சி தமிழ்நாட்டில் வேரூன்றி விடக்கூடாது என்பதற்காகவே அதிமுக காப்பாற்றப்பட வேண்டும். அதைத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் விரும்பினார். திமுகவுக்கு மாற்றாக அதிமுக என்ற கட்சி இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். அதைத்தான் நானும் விரும்புகிறேன். நிச்சயமாக அது நடக்கும் என்று காத்திருப்போம். ஏனென்றால் இந்த Newtimes ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கும் விஷயம் என்னவென்றால், தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய கட்சி என்றால் அதிமுக தான். என்னதான் பாஜக நாங்கள் பெரிய கட்சி என்று சொல்லிக் கொண்டாலும் கூட அந்த நிலையை அவர்கள் இப்போது எட்டவில்லை, எட்டவும் கூடாது, எட்ட முடியாது என்ற எட்டக்கூடாது, எட்டவே முடியாது என்றே விரும்புகிறேன். ஓகே, இப்போ தேர்தல் முடிவுகளை பார்க்கலாம். ஓகே, மத்திய சென்னை இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் இவர் 47% வாக்குகளை பெற்று முன்னிலை வகிக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக அதிமுக வேட்பாளர் பார்த்தசாரதி 26% வாக்குகளை பெறுகிறார். பாஜகனுடைய வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் 16% வாக்குகளை பெறுகிறார். அதற்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கார்த்திகேயன் 8% வாக்குகளை பெறுகிறார். திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறுகிறது Newtimes ஆய்வு முடிவு.
அடுத்து திண்டுக்கல் தொகுதி. இந்த தொகுதியில் சிபிஎம் வேட்பாளர் சச்சிதானந்தம் 48% வாக்குகளை பெறுகிறார். எஸ்டிபிஐயின் வேட்பாளர் நெல்லை முபாரக் 38% வாக்குகளை பெறுகிறார். நாம் தமிழர் வேட்பாளர் நிரஞ்சனா 6.5% வாக்குகளை பெறுகிறார். இந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் திலகபாமா 5.5% வாக்குகளை பெற்று நான்காவது இடம் பிடிக்கிறார். சிபிஎம் வேட்பாளர் சச்சிதானந்தம் 1.15 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறுகிறது Newtimes ஆய்வு முடிவு. அடுத்ததாக கரூர் தொகுதி. இந்த தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக ஜோதிமணி போட்டியிடுகிறார். அவர் 42% வாக்குகளை பெறுகிறார். அதிமுக வேட்பாளர் தங்கவேல் 39% வாக்குகளையும், பிஜேபி வேட்பாளர் செந்தில்நாதன் 9% வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கருப்பையா 5% வாக்குகளையும் பெறுகிறார்கள். ஜோதிமணி சுமார் 35,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறுகிறது Newtimes ஆய்வு முடிவு. அடுத்து திருச்சி தொகுதி. இந்த தொகுதியில் திமுக கூட்டணியில் மதிமுகவின் வேட்பாளராக துரை வைகோ போட்டியிடுகிறார். அவர் 47% வாக்குகளை பெறுகிறார். அடுத்ததாக அதிமுக வேட்பாளர் கருப்பையா 32% வாக்குகளையும், அமமுக வேட்பாளர் செந்தில்நாதன் 10% வாக்குகளையும், நாம் தமிழர் வேட்பாளர் ராஜேஷ் 7% வாக்குகளையும் பெறுகிறார்கள். எனவே மதிமுக வேட்பாளர் துரை வைகோ கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வாக்குகள், அதாவது 1,50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறுகிறது Newtimes தேர்தல் சிறப்புதலின் ஆய்வு முடிவு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பெரம்பலூர் தொகுதி. இந்த தொகுதியில் திமுக வேட்பாளராக அமைச்சர் KN Nehru அவர்களுடைய மகன் அருண் நேரு போட்டியிடுகிறார். அவர் 45% வாக்குகளை பெற்று முதலிடம் பிடிக்கிறார். அதிமுக வேட்பாளராக திரு சந்திரமோகன் போட்டியிடுகிறார். அவர் 30% வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார். பிஜேபி வேட்பாளர் வே பாரிவேந்தர் 16% வாக்குகளையும், நாம் தமிழர் வேட்பாளர் தேன்மொழி 6% வாக்குகளையும் பெறுகிறார்கள். அதாவது முதலிடம் பிடிக்கும் திமுக வேட்பாளர் 1,60,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறுகிறது Newtimes தேர்தல் ஆய்வு முடிவு. அடுத்து கடலூர் தொகுதி. இந்த தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக திரு விஷ்ணு பிரசாத் போட்டியிடுகிறார். அவர் 42% வாக்குகளை பெற்று முதலிடம் பிடிக்கிறார். அடுத்ததாக தேமுதிக வேட்பாளர் சிவக்கொழுந்து, அதாவது அதிமுக கூட்டணியில் தேமுதிக வேட்பாளர் சிவக்கொழுந்து போட்டியிடுகிறார். அவர் 35% வாக்குகளை பெறுகிறார். பிஎம்கே வேட்பாளர், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக தமிழ் திரைப்பட இயக்குனர் திரு தங்கர் பச்சான் போட்டியிடுகிறார். அவர் 14% வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மணிவாசகன் 5% வாக்குகளை பெற்று நான்காம் இடம் பிடிக்கிறார். விஷ்ணு பிரசாத் கிட்டத்தட்ட 80,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறுகிறது Newtimes ஆய்வு முடிவு.
அடுத்து மயிலாடுதுறை தொகுதி. இந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக சுதா போட்டியிடுகிறார். அவர் 44% வாக்குகளை பெறுகிறார். அதிமுக வேட்பாளராக பாபு என்பவர் போட்டியிடுகிறார். அவர் 36.5% வாக்குகளை பெறுகிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக ஸ்டாலின், அவர் 10% வாக்குகளை பெறுகிறார். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக காளியம்மாள், அதாவது நாம் தமிழர் கட்சியின் முக்கிய பிரமுகராக இருக்கும் காளியம்மாள் போட்டியிடுகிறார். அவர் 6.5% வாக்குகளை மட்டும் பெறுகிறார். எனவே காங்கிரஸ் வேட்பாளர் சுதா 80,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறுகிறது Newtimes ஆய்வு முடிவு. அடுத்ததாக நாகப்பட்டினம் தொகுதி. இந்த தொகுதியில் சிபிஐ, அதாவது கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா கட்சியினுடைய வை செல்வராஜ் 45% வாக்குகளை பெற்று முதலிடம் பிடிக்கிறார். அடுத்ததாக அதிமுக வேட்பாளர் சுர்ஜித் சங்கர் 37.5% வாக்குகளை பெறுகிறார். மூன்றாவது இடத்தை நாம் தமிழர் கட்சியின் வே கார்த்திக், நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் கார்த்திகா 8.5% வாக்குகளை பெறுகிறார். இந்த தொகுதியில் பாஜக வேட்பாளர் எஸ்ஜிஎம் ரமேஷ் நான்காவது இடத்தை பிடித்து 7% வாக்குகளை பெறுவதாக கூறுகிறது Newtimes ஆய்வு முடிவு. சிபிஐ வேட்பாளர் வை செல்வராஜ் கிட்டத்தட்ட 75,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறுகிறது ஆய்வு முடிவு. அடுத்ததாக தஞ்சாவூர் தொகுதி. இந்த தொகுதியில் திமுக வேட்பாளராக முரசொலி போட்டியிடுகிறார். அவர் 43% வாக்குகளையும், தேமுதிக வேட்பாளராக சிவனேசன் போட்டியிடுகிறார். அவர் 33% வாக்குகளையும், பாஜகவினுடைய வேட்பாளராக முருகானந்தம் போட்டியிடுகிறார். அவர் 15% வாக்குகளை பெறுகிறார்கள். நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக ஹுமாயூன் கபீர் போட்டியிடுகிறார். அவர் 6.5% வாக்குகளை பெறுகிறார். திமுக வேட்பாளர் முரசொலி கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறுகிறது Newtimes தேர்தல் சிறப்பிதழின் ஆய்வு முடிவு. அடுத்ததாக சிவகங்கை தொகுதி. இது பார்த்தீங்கன்னாக்கா முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் தொடர்ந்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி. இந்த தேர்தலில் அவருடைய மகன் கார்த்தி சிதம்பரம் போட்டியிடுகிறார். காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக கார்த்தி சிதம்பரம் 38% வாக்குகளை பெறுகிறார். அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ் 37% வாக்குகளை பெறுகிறார். அதாவது இந்த தொகுதி பார்த்தீங்கன்னா கடுமையான இழுபறி அதிமுகவுக்கும் காங்கிரஸ் மற்றும் அதிமுக வேட்பாளர்களிடையே. மூன்றாவது இடத்தை BJP-யினுடைய வேட்பாளர் தேவநாதன் பெறுகிறார். அவர் 13% வாக்குகளை பெறுகிறார். நான்காவது இடத்தை நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் எழிலரசி 8.5% வாக்குகளை பெற்று பெறுகிறார். இறுதியாக காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் கிட்டத்தட்ட 10,000 வாக்குகள் என்ற குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறுகிறது Newtimes தேர்தல் சிறப்பிதழின் ஆய்வு முடிவு.
அடுத்ததாக மதுரை தொகுதி. இது வந்து ஒரு ஸ்டார் வேட்பாளர் தொகுதி. இவர் யாருனாக்கா இந்த மதுரை தொகுதியினுடைய CPM Communist Party of India Marxist Communist கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிடும் திரு சு வெங்கடேசன் அவர்கள் வேல்பாரி என்ற நாவலை எழுதியவர். இந்த நாவல் வந்து பார்த்திங்கனாக்கா பலவிதமான அவார்டுகள்லாம் வாங்கியிருக்கு. அவர் வந்து பார்த்திங்கன்னா 38% வாக்களை பெற்று முதலிடம் பிடிக்கிறார். அதிமுக வேட்பாளர் வே சரவணன் 35% வாக்களையும், பிஜேபி வேட்பாளர் ராம சீனிவாசன் 15% வாக்களை பெறுகிறார்கள். நாம் தமிழர் வேட்பாளர் சத்யாதேவி 8% வாக்களை பெற்று நான்காம் இடம் பிடிக்கிறார். இறுதியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சு வெங்கடேசன் கிட்டத்தட்ட 27,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறுகிறது Newtimes தேர்தல் சிறப்புதலின் ஆய்வு முடிவு. அடுத்து தேனி தொகுதி. இது ஒரு முக்கியமான தொகுதி தான். இந்த தொகுதியில் திமுக வேட்பாளராக தங்க தமிழ்ச்செல்வன் போட்டியிடுகிறார். அவர் 36% வாக்களை பெறுவார் என்று கூறுகிறது Newtimes ஆய்வு முடிவு. அதிமுக வேட்பாளராக நாராயணசாமி 31% வாக்களை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக பாஜக கூட்டணியில் அமமுக வேட்பாளராக போட்டியிடும் டிடிவி தினகரன் 24% வாக்களை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மதன் ஜெயபால் 6% வாக்களை பெறுகிறார். இறுதியில் திமுக வேட்பாளர் தங்கச்ச தமிழ்ச்செல்வன் 55,000 வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறுகிறது Newtimes ஆய்வு முடிவு. அடுத்து விருதுநகர் தொகுதி. இந்த தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் 39% வாக்களை பெற்று முதலிடம் பிடிக்கிறார். இரண்டாவது இடத்தை தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன், அதாவது மறைந்த நடிகர் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜய பிரபாகரன் 36% வாக்களை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார். இந்த தொகுதியில் பாஜகவினுடைய வேட்பாளராக நடிகை ராதிகா சரத்குமார் 14% வாக்களை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அருள்மொழித்தேவன் 8% வாக்களை பெற்று நான்காம் இடத்தை பிடிக்கிறார். இறுதியில் வாக்கு வித்தியாசம் கிட்டத்தட்ட மாணிக்கம் தாகூர் 35,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறுகிறது Newtimes ஆய்வு முடிவு. அடுத்த ஒரு முக்கியமான தொகுதி ராமநாதபுரம் தொகுதி. ராமநாதபுரம் இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்திய ஒன்றிய பிரதமர் மோடி அவர்களே போட்டியிட போகிறாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியாக பாஜகவினுடைய கூட்டணி வேட்பாளராக ஓ பன்னீர்செல்வம் சுயேட்சையாக போட்டியிடுகிறார். ஓகே, சரி, ஓகே. இந்த தொகுதியில் திமுக கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய நவாஸ்கனி போட்டியிடுகிறார். அவர் 39% வாக்களை பெறுகிறார் என்று கூறுகிறது Newtimes தேர்தல் இதழின் ஆய்வு முடிவு. அடுத்து அதிமுக வேட்பாளர் ஜெய பெருமாள் 29.5% வாக்களை பெறுவதாக கூறுகிறார் ஆய்வாளர். இந்த தொகுதியில் பிஜேபி வேட்பாளர் ஓ பன்னீர்செல்வம் சுயேட்சையாக போட்டியிடுகிறார். அவர் 22% வாக்களை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் வே சந்திரபிரபா 7% வாக்களை பெற்று நான்காம் இடம் பிடிக்கிறார். இறுதியில் திரு நவாஸ்கனி அவர்கள் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறுகிறது Newtimes தேர்தல் சிறப்புதலின் ஆய்வு முடிவு.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தூத்துக்குடி தொகுதி. இதுவும் ஒரு ஸ்டார் தொகுதி தான். இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் திருமதி கனிமொழி கருணாநிதி போட்டியிடுறாங்க, கலைஞருடைய மகள். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 43% வாக்களை பெறுவார் என்று தனது ஆய்வு முடிவில் தெரிவித்திருக்கிறது நியூ டைம்ஸ் இதழ். இரண்டாம் இடத்தை அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி, இவர் 32% வாக்குகளை பெறுகிறார். தமாக வேட்பாளர் விஜயசீலன் 12% வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். நாம் தமிழர் வேட்பாளர் ரோவினா ரூத் 10% வாக்குகளை பெறுகிறார். இறுதியில் திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் 1,05,000 வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று தனது ஆய்வு முடிவில் கூறியுள்ளது நியூ டைம்ஸ் சிறப்பிதழ், தேர்தல் சிறப்பிதழ். அடுத்து தென்காசி தொகுதி. இந்த தொகுதியில் திமுக வேட்பாளராக திருமதி ராணி ஸ்ரீகுமார் போட்டியிடுகிறார். இவர் 39% வாக்களையும், புதிய தமிழகம் கட்சி, அதாவது அதிமுக கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக டாக்டர் கிருஷ்ணசாமி போட்டியிடுகிறார். அவர் 36.5% வாக்களையும் பெறுவார்கள் என்று கணித்திருக்கிறது நியூ டைம்ஸ். BJP வேட்பாளராக ஜான் பாண்டியன், அவர் 15.5% வாக்களையும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் இசை மதிவாணன் 8% வாக்களையும் பெறுவார்கள், 8% வாக்களையும் பெறுவார்கள் என்று கணித்திருக்கிறது நியூ டைம்ஸ் தேர்தல் சிறப்பிதழ். இறுதியில் திமுக வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார் சுமார் 25,000 வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கணித்திருக்கிறது நியூ டைம்ஸ். அடுத்து திருநெல்வேலி தொகுதி. இந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக ராபர்ட் புரூஸ் 36% வாக்களை பெற்று முதலிடம் பிடிக்கிறார். அதிமுக வேட்பாளர் ஜான்சி ராணி 29% வாக்களையும், BJP வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் 24% வாக்களையும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சத்யா 8% வாக்களையும் பெறுவார்கள் என்று கணித்திருக்கிறது நியூ டைம்ஸ் தேர்தல் சிறப்பிதழ். இறுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் சுமார் 80,000 வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கணித்திருக்கிறது நியூ டைம்ஸ் தேர்தல் சிறப்பிதழ். அடுத்தது கன்னியாகுமரி தொகுதி. பாஜக வந்து சொல்லியிருந்தாங்க, தமிழ்நாட்டிலே நாங்கள் தான் எதிர்கட்சி, முதன்மையான எதிர்கட்சி, இரண்டாவது பெரிய கட்சி அப்படிலாம் பேசியிருந்தாங்க. நாங்கள் தான் இரண்டாவது இப்போ தேர்தல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவர்கள் சொல்லியிருந்த நிலையில் தமிழ்நாட்டிலேயே இரண்டாவது இடம் பிடிக்கக்கூடிய பாஜக இரண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய தொகுதினாக்கா இந்த தொகுதி மட்டும்தான், கன்னியாகுமரி தொகுதி. இந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜய் வசந்த், அதாவது முன்னாள் எம்பி வசந்த்குமார் அவர்களுடைய மகன் விஜய் வசந்த் 47% வாக்களை பெற்று முதலிடம் பிடிக்கிறார். இந்த தொகுதியில் BJP வேட்பாளராக போட்டியிடும் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் 26% வாக்களை பெறுகிறார். அதிமுக வேட்பாளர் பசிலியா நசரேத், பொன் ராதாகிருஷ்ணன் இரண்டாம் இடம் பிடிக்கிறார். ஓகேயா, அதிமுக வேட்பாளர் பசிலியா நசரேத் 18% வாக்களை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். ஓகே, அதே போல நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மரியா ஜெனிஃபர் 7% வாக்களை பெற்று நான்காம் இடம் பிடிக்கிறார். இறுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜய் வசந்த் அவர்கள் கிட்டத்தட்ட 2.1 லட்சம், அதாவது 2,10,000 வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று தனது ஆய்வு முடிவில் கூறுகிறது நியூஸ் டைம் சிறப்பிதழ்.
அடுத்தது இறுதியாக தென் சென்னை. தென் சென்னை தொகுதியில் திமுக வேட்பாளராக தமிழச்சி தங்கபாண்டியன் 40% வாக்களை பெற்று முதலிடம் பிடிக்கிறார். அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் 31% வாக்களை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார். BJP வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன், முன்னாள் கவர்னர், அவங்க பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாவது இடம் பிடித்து 16% வாக்களை பெறுகிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் தமிழ்ச்செல்வி 10% வாக்களை பெற்று நான்காம் இடம் பிடிப்பதாக கூறுகிறது நியூ டைம்ஸ் தேர்தல் சிறப்பிதழ். இறுதியில் திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் சுமார் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று தன்னுடைய ஆய்வு முடிவில் கூறியுள்ளது நியூஸ் டைம் தேர்தல் சிறப்பிதழ். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 40வது தொகுதி, தமிழ்நாட்டை கடந்து 40வது தொகுதி பாண்டிச்சேரி. இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் வேட்பாளராக முன்னாள் எம்பி திரு வைத்தியலிங்கம் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து பாஜகவின் சார்பாக இப்போதைய மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் தான் வெற்றி பெறுவார் என்று கணித்திருக்கிறது நியூ டைம்ஸ் தேர்தல் சிறப்பிதழ்.